எழுத்தாளர் சுகுமாரன் அவர்கள் ஆஹ் நமது விழாவின் நாயகியான கவிஞர் பிரியா பாஸ்கரன் அவர்களின் பெரியப்பா உரையாற்ற இருக்கிறார். அன்போடு அழைக்கிறோம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கு பதிப்பகத்தாரும் எழுத்தாளர்களும் கவிஞர்களும் கூடியிருக்கிற இந்த பெரிய சபையிலே ஓரிரு நிமிடங்கள் அவருடைய நூலை அவர்கள் எல்லாரும் அலசி விட்டார்கள். நான் பிரியா பாஸ்கரனை பற்றிய சில செய்திகளை சொல்கிறேன். உறவினர்களுக்கு தவிர அவரை பற்றி, அவர் வந்த மண்ணை வந்த மண் கிராமம் பற்றியும் அவருடைய குடும்ப சூழ்நிலை பற்றியும் பலருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அவர் காஞ்சிபுரத்துக்கு அடுத்த திருப்பனமூர், வெண்பாக்கம், கரந்தை என்கின்ற மூன்று ஊர்களைச் சேர்ந்த சிறிய கிராமத்தில் பிறந்தவர். இப்போ கரிசல் மண்ணை பற்றி பல நூல்களையும் பல புகழ்மான பாடல்களையும் பாடுகிறார்கள் பல எழுத்தாளர்கள். அதுபோல் எங்கள் ஊரை பற்றியும் மேவுபுகழ் திருப்பெரம்பூர், தர்மமிகு திருப்பெரம்பூர் என்றெல்லாம் பல நூல்கள் எங்கள் ஊரை பற்றியும் வெளிவந்திருக்கின்றது. அதைவிட முக்கியமாக எங்கள் ஊரில் பிறந்தவர்தான், எங்கள் இந்த மூன்று ஊரை சேர்ந்த ஒரு ஊரில் பிறந்தவர் தான் அபிநந்தன் என்கின்ற ஏர் மார்ஷல் கமாண்டர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உலக புகழ்பெற்ற பாகிஸ்தானில் பிடிபட்டு போராட்டத்திற்கு பிறகு விடுதலையானவர். அந்த ஊரை சேர்ந்தவர் நம்முடைய பிரியா பாஸ்கர். அது மட்டுமல்ல, அந்த அபிநந்தனுடைய தந்தையும் வர்த்தமானன் ஐஏஎஃப், அவருடைய தந்தையும் ஏர்லைனில் என்ஜினியராக இருந்தவர். இப்படி வீரத்திலே ஒரு பக்கம் எங்கள் ஊர் சிறப்பாக இருந்தது என்றால், ஞானத்திலே தர்மதி சாகர், தர்மசாகர், சுதர்மசாகர் என்பவர்களெல்லாம் நிலையாமையை எண்ணி துறவியாக போனவர்கள் எங்கள் ஊர். இப்படிப்பட்ட சிறந்த ஊரில் மட்டும் பெருமையை சொல்வதோடு, ஜீவபந்து ஸ்ரீபால் என்பவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் கோயிலில் பலி கொடுக்கக்கூடாது என்ற சட்டத்தையே கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஊரிலிருந்து வந்தவர் நம்முடைய பிரியா பாஸ்கர். அவர் பல நூல்களை எழுதியிருக்கிறார், ஆராய்ச்சி நூல்களை எழுதியிருக்கிறார். இது அந்த ஊரின் பெருமை. இப்போது அவங்க குடும்பத்தை வந்து பார்க்கும்போது, இவருடைய தந்தையார் இப்போ நினைத்த போதெல்லாம் ஒரு பாடலை எழுதுவார். அதை எனக்கு படித்து காட்டுவார். அவர் கட்டுரைகளாக எழுதுவதை விட பாடலாக எழுதுவதுதான் அவருக்கு மிகவும் பிடிக்கும்.
அவர் பெயர் அவர் பெயர் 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 அவருடைய பேர் சொல்லு.
அவருடைய தந்தையார் சொல்லு அவர் சொன்னார், அவருடைய தந்தையார் அருகதேவன், அருகனுடைய பெயர் அருகதேவன் ஆவார். அவர் தான் என் படித்து கொண்டே இருப்பார். அது மட்டுமல்ல, நான் மேருமந்திரம் படிக்கிறேன், நான் தத்துவார்த்த சூழம் படித்துக் கொண்டிருக்கிறேன், நான் சீபுராணம் படித்துக் கொண்டிருக்கிறேன், என்ன படிக்கிறாரோ அந்த நூலை பற்றி எனக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருப்பார். அதில் குறிப்பு குறிப்பு எடுத்து கொண்டிருப்பார். அவங்களுடைய தாயாரோ ஜன ஜனதத்தை ஜினம் ஜினர் தத்தை, அருகனுடைய பேரை தான் ஜினதத்தை. அவர்கள் லைப்ரரியிலிருந்து எப்போதும் புத்தகத்தை வாங்கி வந்து நாவல்களையும் புத்தகங்களையும் இன்றும் படித்துக் கொண்டே இருப்பார். இந்த இருவருடைய அடிப்படை தூண்டுதல் தான் அவர்களுக்கு அந்த எழுத்தின் மீது ஏற்பட்ட மோகம். அதோடு இவர் இருந்து இருக்கின்ற உடன் இருக்கின்ற தோழர்களும் சகோதரர்களும் மிகவும் முன்னோக்கி செல்கின்ற பெரிய சகோதரர் டிவிஎஸ் குரூப்பில் ஒரு ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார். சிறிய சகோதரர் உலகம் சுற்றி ஐ மொபைலுக்கு சர்வரை அமைத்தவர். ஒரு பதினைந்து இருபது நாடுகளுக்கு போயிருப்பார். அப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலையிலே வளர்ந்தவர் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவே நடப்பதில் பார்த்தா கூட பார்க்கலாம், நீங்கள் பேசுறதை பார்த்தா பார்க்கலாம், நிதானமாக பேசுறது கவனிச்சாதான் ஓ அஞ்சு வாக்கியம் சொல்லியிருப்பார், நம்ம நாலு தான் புரிஞ்சிருப்போம். அதனால அப்படிப்பட்ட வேகமான சுறுசுறுப்பு உடையவர். அது மட்டுமல்ல, அங்கிருந்து கொண்டு இவ்வளவு இலக்கண நூல்களையும் நூல்களையும் இங்கிருந்து போகும்போது புஸ்தகம் தான் போவார். அவ்வளவு இலக்கணத்திலே மிகவும் நாம் எப்படி ஒரு புலவருக்கு இலக்கணங்கள் நூல்களை படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய இலக்கண நூல்களெல்லாம் தொல்காப்பியம் முதல் உண்டு. இவங்க பெரியவங்களாம் சொன்னாங்க, அத்தனை அனைத்து இலக்கிய நூல்களையும் இல சங்க நூல்களையும் படித்து கரைத்து குடித்தவர். அவர் அங்கேயும் இதுபோல மீட்டிங்லேயும் பேசுகிறாரு, கருத்து கருத்தரங்களையும் பேசுவார். அதை எனக்கு போட்டு காமிப்பார் அங்கிருந்து. அவ்வளோ இப்படி எப்படி இத்தனை உதாரணங்களை இத்தனை விஷயங்களையும் சொல்ல முடியாது, நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நம்ம எங்கிருந்து படிக்கிறோம், அது ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. அவ்வளோ நூல்களை அங்கு படித்து அதனுடைய ஆழத்தை உணர்ந்து அது மிகவும் சிறப்பாக எழுதவும் பேச முடியும். அவர் எப்படி எல்லா விதத்திலையும் வேகமாக இருப்பாரோ அதுபோல் அவர் குழந்தையோட ரெண்டு குழந்தை பிடிச்சினார், அதையும் வேகம். அதுபோல் அவருடைய புத்தகமும் நம்மளும் அங்கே பார்க்கலாம். ஒரு புத்தகத்தை வெளியிடறதுக்கே இவர் பதிப்பகத்தாரையும் மற்றவங்களையும் பேசி வெளியிடுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் முதல் முறையிலேயே மூன்று புத்தகங்களை நமது பாம்க்ரோவ் ஹோட்டலிலே மிகவும் சிறப்பாக வெளியிட்டார். இப்பொழுதும் பாருங்கள், ஒரு புத்தகம் இல்லை, இரண்டு புத்தகங்களை அவர் ஒரு சேர வெளியிட்டிருக்கின்றார்.
அவருடைய நூல்களையெல்லாம் நான் எப்போதுமே படிப்பேன். மற்ற நூல்களை எனக்கும் படிப்பு படிப்பது தான் வேலை. அதனால் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே மிக நூல்களின் மேல் ஆசை, படிப்பதின் மேல் ஆசை. ஆகையினால்தான் அவர் இவ்வளவு சிறப்பாக வந்திருக்கிறார். ஒன்று மட்டும் இவருடைய கரு எழுத்தாளனுக்கு வேண்டியதெல்லாம் கருத்தில் ஆழமும் எழுத்தில் எளிமையும். கண்ணதாசன் வானமுட்டி புகழ புகழப்படுவதற்கு காரணமே அவருடைய எளிமையான பாடல்கள் தான். அவர் அந்த வகையில அந்த அவருடைய பாடல்கள் எல்லாமே இலக்கிய தெரிவு ஒரு மேம்பாக்கானதல்ல, இலக்கிய தெரிவு ஆழமானது. அதுபோல இவருடைய பாடல்களும் மிகவும் இலக்கிய தெரிவோடும் ஆழமானதாகவும் இருப்பதோடு அல்லாமல் இப்போது ஒரு நூலிலே சினிமா பாடல்களையும் புகுத்தி அதை கண்ணதாசன் வழியிலே காட்டியிருக்கின்றார். அந்த பாடலுக்கு வேண்டிய இலக்கியங்களை கோர்த்து நமக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாயிருக்கிறார் என்பது மிகவும் மகிழ்ச்சியுடைய விஷயமாகும். அதனால் அதனால்தான் நம்ம நமக்கெல்லாம் சொல்றது என்னன்னா, யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. எங்கே போனாலும் படித்தவர்களுக்கு எங்கு சென்றாலுமே எந்த அவர்களுடைய நாடே அவர்களுடைய நாடே. படித்தவர்களுக்கு எல்லா நாடும் சொந்தமே, எல்லா ஊரும் சொந்தமே. அப்படி இருக்கும்போது என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு ஏன் இருக்கிற வரைக்கும் படிக்காது இருக்கிற அப்படின்னு திருவள்ளுவர் நம்ம கேள்வி கேட்கிறார். அப்படிப்பட்ட பாடலுக்கு மிகவும் இலக்கணமானவர் நமது பிரியா பாஸ்கரன். எப்பொழுதும் படிப்பது எப்பொழுதும் எழுதுவது என்றிருக்கிறார். ஆனால் நமக்கெல்லாம் உள்ள ஆச்சரியம் என்னவென்றால், அவருக்கு இருக்கின்ற மூன்று குழந்தைகளையும் பார்த்து கொண்டு இருக்கின்ற மிகப்பெரிய வேலை, எடை ஓய்வில்லாத வேலையையும் கவனித்து கொண்டு இந்த சிறப்பான நூல்களை நமக்கு தருவது மிகவும் வியப்பாகவும் பாராட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. அதற்கு அவருடைய கணவர் விஜயபாஸ்கர் அவர்களையும் நாம் இந்த நேரத்தில் பாராட்ட வேண்டும். இவருடைய இவருடைய முழு வேலைகளிலும் எப்பொழுதும் அவர் தன்னுடைய பங்கை செலுத்திக் கொண்டே இருப்பார். தன் இவருடைய பாரத்தை அவர் தாங்கிக் கொண்டே இருப்பதனால்தான் இவர்களாலே மிகவும் எளிமையாகவும் துன்பமில்லாமலும் தன்னுடைய எழுத்து வேலையை செய்ய முடிகிறது. அதனால் இவருடைய குடும்பத்தை நாம் வியந்து நோக்க வேண்டும், வியந்து பாராட்ட வேண்டும். அவர் வழியிலே நாம் தொடர்ந்து படித்து நம்மால் முடிந்த இலக்கியங்களை ரசிக்க வேண்டும் என்று சொல்லி அவரை நான் முழு மனத்தோடு வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து பல நூல்களை எழுதி ஐம்பதுக்கும் மேல் தாண்டி, ஏன் நூறு வயது இருந்தால் நூறு வயதில் இருக்கும் வரை நூறு புத்தகங்களையும் தொடலாம் என்பதை சொல்கிறேன். ஏனென்றால் மூவா கண்ணதாசன் எங்களுடைய புலவர் இவர்களெல்லாம் எழுபத்து புக்கு எழுபத்தஞ்சு புக்குகளும் தாண்டிட்டாங்க. அதனால் அதையும் தாண்டி இவர் நூறு வயது வாழ்ந்து நூறு புத்தகங்களை தொட்டு சிறப்பாக இருக்க, நலமோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்.